السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தொழுகையின் சிறப்பு. க இஸ்லாத்தை ஏற்ற பின் முதல் கடமை தொழுகையாகும். இந்த இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளில் ஒன்றாகும். இஸ்லாத்தை ஏற்ற ஒவ்வொரு ஆண் பெண் அனைவரின் மீதும் இந்த தொழுகை கடமையாகும். இந்த தொழுகை ஒரு மனிதன் மரணிக்கும் போதுதான் முடிவடைகிறது. ஊரில் இருக்கும் போதும், பயணத்தில் இருக்கும் போதும், ஆரோக்கியமாக இருக்கும் போதும், நோயாளியாக இருக்கும் போதும் இந்த தொழுகை அதன் நேரத்தில் நாம் தொழ வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். தொழுகை நிறைவேற்கும்படி சுமார் எண்பது இடங்களில் அல்லாஹ் குர்ஆனில் கட்டளையிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் பிரியும் போதும் கடைசி நேரத்திலும் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று கட்டளையிடுகிறார்கள். இந்த தொழுகை ஒரு முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவருக்கும் மத்தியில் உள்ள ஒரு வேறுபாடுதான் இந்த தொழுகை. கண்ணியமிக்க சகோதரர்களே, நாமும் இந்த தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். இந்த தொழுகை தான் நமக்கு, நாம் இந்த தொழுகையை பேணி கடைபிடித்தால் நாளை மறுமை நாளில் இந்த தொழுகை நம் ஹ ஹபரில் யாரும் இல்லாத அந்த தனிப்பட்ட வாழ்வில் இது நம்மளுக்கு ஒரு ஒளியாக வரும். கண்ணியமிக்க சகோதரர்கள், இதையெல்லாம் நம் மனதில் வைத்துக்கொண்டு தொழுகையை பேணி கடைபிடிக்க வேண்டும். இதையெல்லாம் நாமும் சொல்லும் எனக்கும் கேட்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.